வணக்கம் நேயர்களே. இன்றும் உலக மக்கள் மத்தியில் மூட நம்பிக்கைகளோ அல்லது முழு நம்பிக்கைகளோ இன்றும் சில விஷயங்கள் பயன்பாட்டில் இருக்கின்றன, நம்பப்படுகின்றன. அதில் ஒன்றுதான் செவ்வாய்க்கிழமைகளில் முடிவெட்டலாமா, நகம் வெட்டலாமா, குப்பைகளை வீசலாமா, கத்தி போன்ற கூரிய ஆயுதங்களை பயன்படுத்தலாமா என்கின்றதான சில கேள்விகள் இப்பொழுதும் சில இடங்களில் இருக்கத்தான் செய்கின்றன. பொதுவாகவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் மாலை வேளைகளில் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, எண்ணெய் வாங்கக்கூடாது, முட்டையை வாங்கக்கூடாது, ஊசி வாங்கக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இன்னும் சில சமூகங்களில் செவ்வாய்க்கிழமைகளில் முடிவெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, அதே போல் வந்து பணத்தை கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, இரும்பாலான ஆயுதங்களை எடுக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. காரணத்தையும் அவர்களே சொல்லுகிறார்கள். என்னவென்று சொன்னால், செவ்வாய் கிரகத்திலிருந்து அதிகமான கதிர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் பூமியை நோக்கி வருகின்றனவா. அவ்வாறு வருகின்ற பொழுது அது மூளையை பாதிக்கக்கூடிய அல்லது இரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் பாதிப்பை ஏற்படுத்துவதாக அவர்கள் நம்புகிறார்கள். அதனால் தான் செவ்வாய்க்கிழமைகளில் முடிவெட்டக்கூடாது, ஏன் தவறுதலாக அது காயத்தை ஏற்படுத்திவிடும் என்கின்றார்கள். லட்சுமி தேவியினுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டி வரும் என்கின்றார்கள். அதே போல நகம் வெட்டினால் கூடாது என்கின்றார்கள். பண கொடுக்கல் வாங்கல்கள் செய்யக்கூடாது என்கின்றார்கள். வீட்டில் உள்ள கழிவுகள் குப்பைகளை செவ்வாய்க்கிழமைகளில் எங்கேயாவது கொண்டு வீசக்கூடாது என்கின்றார்கள். எனவே இவையெல்லாம் செவ்வாய்க்கிழமைகளில் செய்தால் செவ்வாயின் கோபத்திற்கும் லட்சுமியின் கோபத்திற்கும் ஆளாக வேண்டி வரும் என்று இன்றும் சில சமூகங்கள் நம்பிக்கொண்டிருப்பதாக நாங்கள் அறிய கிடக்கிறது. அவ்வாறு இடங்களுக்கு நாங்கள் கள விஜயம் மேற்கொண்டு சிலரை கேட்ட பொழுது செவ்வாய்க்கிழமையோடு வெள்ளிக்கிழமையும் சேர்த்து அவர்கள் சொல்லுகின்றார்கள். இது இன்னும் எங்களுக்கு ஆச்சரியத்தை தந்தது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, குப்பைகளை வீசக்கூடாது, பணம் கொடுக்க வாங்கல்கள் கடன் கொடுக்கக்கூடாது, கத்தி போன்ற கூரிய ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இது தவிர நாங்கள் தலைக்கு குளிக்கிற பொழுது எப்பப்போது குளிக்க வேண்டும் என்ற விடயத்தையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். பொதுவாக செவ்வாயில் குளிக்கக்கூடாது, தலையில், வெள்ளியில் குளிக்கக்கூடாது, ஞாயிறில் குளிக்கக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் குருவோடு இணைந்த ஒரு நாட்களாக அல்லது சுக்கிரன் திசை, குரு பார்வை எல்லாம் அந்த நாட்களில் இருக்கின்றபடியினால் அவை நேரடியாக மனிதன் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அவர்கள் அவ்வாறு கடைபிடிக்கின்ற இந்த நடைமுறைகள் அவர்களுடைய வாழ்வில் அது கடைபிடிக்காவிட்டால் தான் அபசகுணம் என்று சொல்லப்படுகிறது, கடைபிடித்தால் வெற்றி என்று நம்புகிறார்கள். எனவே இந்த மாதிரியான நடைமுறைகள், இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் இந்த நூற்றாண்டிலும் உலகோட்டத்தின் மத்தியிலும் இன்று இவர்களால் நம்பப்படுகிறது அல்லது கடைபிடிக்கப்படுகிறது என்றால் இது நாங்கள் அதை நிறுத்தச் சொல்லுவதா வேண்டாம் என்பதா? இந்த விடயங்களை நான் சொல்வதற்குரிய காரணம் என்னவென்றால், இந்த தகவல்களை நாங்கள் உங்களுக்கு பரிமாறுவதன் மூலமாக நாங்கள் சில விடயங்களை யோசித்து பார்க்கிறோமோ. செவ்வாய்க்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் நாங்கள் நகம் வெட்டக்கூடாது, இது கடவுளுக்குரிய புனிதமான நாளாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் இஸ்லாமியர்கள் தொழுகையை மேற்கொள்வார்கள். ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களுக்குரிய நாளாக இருக்கும். அதே போல் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள் இந்துக்களுக்கு ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். இந்த விரத நாட்கள் தெய்வங்களுக்கு மிகவும் நாங்கள் தெய்வங்களை வழிபடக்கூடிய இந்த நாட்களில் இவ்வாறான நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் இந்த விடயங்களை தவிர்த்தால் நல்லது போல்தான் இருக்கிறது என்று ஏதோ ஒரு விதத்தில் நம்பிக்கை ஒன்று ஏற்படுகிறதா இல்லையா?
அதுதான் சில சமூகங்களில் இன்றும் சில இடங்களில் பரிபூர்ணமாக நம்பப்படுகின்றன. எனவே சில விஷயங்களை கேட்கின்ற பொழுது உண்மை பொழுதும் இருக்கிறது. ஆனால் அவற்றை நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுதுதான் அதனுடைய தாற்பயங்களை அறிய முடியும். இது ஒரு தகவலை வைத்துக் கொள்ளுங்கள், நீங்களும் பரீட்சித்து பாருங்கள். உங்களுக்கு அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் அவர்களையும் கேட்டு பாருங்கள். அவர்களும் ஏதாவது ஒரு தகவல் சொல்வார்கள். அது என்னவென்று நீங்கள் எங்களுக்கு கேட்டுத்திருங்கள், நாங்கள் அதை பார்க்கிறோம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.